கருவேலா காட்டுக்குள்ள கட்டி வச்ச கூட்டுக்குள்ள காணாங்குருவி ரெண்டு என்ன பேசுது, அட என்ன பேசுது. கருவேலா காட்டுக்குள்ள கட்டி வச்ச கூட்டுக்குள்ள காணாங்குருவி ரெண்டு என்ன பேசுது, அட என்ன பேசுது. சோலையங்காட்டுக்குள்ள சோளம் கொத்தி திண்ணையில மூக்கு மூக்கு மோதி கொள்ள முத்தம் தருமே, நாம முத்தம் தந்துட்டா என்று முணங்கி பேசுது குருவி முணங்கி பேசுது. கருவேலா காட்டுக்குள்ள கட்டி வச்ச கூட்டுக்குள்ள காணா குருவி ரெண்டு என்ன பேசுது, அட என்ன பேசுது. முத்த சோளத்தின் கையில அட முத்தங்கித்தம் தந்துக்கிட்டா சோளத்துண்டு சிக்கிக்கிட்டு தொண்டை விக்குமே. முத்த சோளத்திங்கையில அட முத்தங்கித்தம் தந்து விட்டா சோளத்துண்டு சிக்கிக்கிட்டு தொண்டை விக்குமே. இதை போட்ட கிச்சி சொல்ல சொல்லி குத்தி பேசுது குருவி குத்தி பேசுது. அத்துவன காட்டுக்குள்ள ஒத்த வழி தள்ளி கேட்டா முள்ளு காட்டு குருவி ஒன்று லொல்லு பேசுது லொல்லு பேசுது. கருவேலாங்காட்டுக்குள்ள கட்டி வச்ச கூட்டுக்குள்ள காணா குருவி ரெண்டு என்ன பேசுது, அட என்ன பேசுது. கருவாயா விட்டு குருவி ஒன்று.